Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு வெண்டைக்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே வெண்டைக்காயில் தக்காளி புளி இதெல்லாம் ஊற்றி நல்லா காரசாரமாக புளிப்பாக ஒரு குழம்பு வைப்போம். ஆனால் இன்றைக்கி புளி தக்காளி இந்த ரெண்டுமே சேர்க்காம அருமையான ஒரு வெண்டைக்காய் குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி. அடிக்கடி நீ இதுவே தான் செய்யலாம் அப்படின்னு தோணும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு சூப்பரான வெண்டைக்காய் கறி தான் இன்றைக்கி நம்ம கிச்சனில் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிட்டு நான் வந்து இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் வெண்டைக்காயில் வந்து நல்லா உப்பு பிடிக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டு அந்த வலுவலுப்பு இல்லாமல் வறுத்து எடுத்துக்கலாம். வலுவலுப்பு இல்லாமல் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை மாற்றி வச்சிடலாம். மறுபடியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்தும் கொஞ்சம் சீரகமும் சேர்த்துடலாம். கடுகுளுந்து பொரிஞ்சதுமே கொஞ்சமாக ஒரு பத்து போல் சே வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. நல்ல மணமாக இருக்கும். வெந்தயத்தை ரொம்ப கருக விடக்கூடாது, அதனால தான் கடைசியில் சேர்த்தேன். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு நாலஞ்சு பூண்டு பல், ஒரு வெங்காயம், அரை லிட்டரு தயிர் எடுத்திருக்கேன். அது கூட ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அடுத்து மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், அடுத்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்து உப்பு சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துடலாம். அந்த தயிரோட தயிர் வந்து கெட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா வலுவலு வலுவலுன்னு நல்லா கலந்து விடணும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வலுவலுன்னு இந்த மாதிரி கலந்து எடுத்தாச்சு. மசாலா ரெடி ஆயிருச்சு. அடுத்து இங்கே பாருங்கள், வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கி வந்துருச்சு. பொன்னிறமாலாம் வரக்கூடாது. இந்த மாதிரி நல்லா அந்த பச்சை வாடை போய் நல்லா சுருங்கி வரும் பார்த்தீங்களா வெங்காயம், அந்த மாதிரி வரணும். அவ்வளோதான். இப்போ நம்ம கலந்து வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துருவோம். தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். உப்பு எல்லாமே நம்ம சேர்த்துட்டோம் இல்லையா, அதனால் இப்போ உப்பெல்லாம் சேர்க்க தேவையில்லை. வெண்டைக்காயிலையும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்து வச்சுருக்க வெண்டைக்காயும் சேர்த்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். அருமையான ஒரு வெண்டைக்காய் கறி ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்பயுமே தக்காளி புளி எல்லாம் ஊற்றி வெண்டைக்காய் குழம்பு செய்வோம். அப்புறமே இல்லைன்னா தயிர் ஊற்றி தயிர் குழம்பு நம்ம வெள்ளையாக பண்ணுவோம் இல்லையா. அதெல்லாம் தவிர்த்து இந்த மாதிரி செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சிலருக்கு வெண்டைக்காய் போட்டு தயிர் மோர் மோர் குழம்பும் பிடிக்காது. மசாலா போட்டு நல்லா புளிப்பாக காரமாக செஞ்சால் அதுவும் பிடிக்காது இல்லையா. அதனால அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு இந்த தயிர் குழம்பு வச்சு கொடுத்து பாருங்க. ஓ சூப்பராக இருக்குப்பா, புளிப்பும் கம்மியாக இருக்கும், அதே சமயம் அந்த தயிர் ஸ்மெல்லும் இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப அருமையாக இருக்கக்கூடிய வெண்டைக்காய் தயிர் கறி நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு, ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி கெட்டி பக்குவத்துக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணி இறக்கிக்கோங்க. இறக்க போகிறதுக்கு முன்னாடி பாருங்கள், கொஞ்சம் மல்லித்தழையை தூவிட்டு அப்படியே இறக்கணும்னா அருமையான வெண்டைக்காய் கறி ரெடி. நல்லா சுட சுட சாதம் போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.